அப்பா அப்பா
சும்மாருமா.
ம் ம்.
அப்பா.
ஆழியா, இன்னுமா அதை வச்சு விளையாடிட்டு இருக்க? அதெல்லாம் போகில பழைய துணி கொளுத்தும் போது தூக்கி போட்டு கொளுத்திடணும்.
ஏய், பழைய துணியை கொளுத்துறதா?
தலை வலிக்குதுல்ல. ஏன் பழைய துணி கொளுத்தது இல்லையா?
ஏற்கனவே ஓசோன் லேயர்ல ஓட்டு விழுதுன்னு நாங்கள் அதெல்லாம் கொளுத்துறதை விட்டாச்சு. நாங்கள் பழசெல்லாம் இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
ம், நல்ல வேலை தான்.
ஆஹா, அதெல்லாம் விடு. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
அடடா, இந்த பொங்கலுக்கு தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ்ஸு செமையாக இருக்கு.
Thank you.
சரி, எனக்கு தண்ணி போட்டு வையே.
Thank you thank you thank you.
அந்த கருப்பு கலர் கவரில் என் ட்ரெஸ் இருக்கும், அதையும் எடுத்து வை. நான் குளிச்சுட்டு மார்க்கெட் வேற போயிட்டு வரணும்.
ம், பீரோக்கு பக்கத்துல கருப்பு கவரா?
அது
ஆ ஆ
புது துணியா அது? பழசு நினச்சி நேத்தே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டேனே.
பழைய துணின்னு எடுத்து கொடுத்துட்டியா? டேய், அது என் பொங்கல் துணி.
சரி, ஏதோ ஒன்று இருக்கு, அதை போட்டுக்கோ. இருந்தாலும் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல். ஓ
ஹாப்பி பொங்கலா?
அம்மாம்மா நானும் போடுறேம்மா.
சும்மா இரு ஆழியா.
அம்மாம்மா நானும் போடுறேம்மா.
ஆழியா ஆழியா
அம்மா கலர் பொடியாச்சும் போடுறேம்மா. அம்மா
ஆழியா, இதெல்லாம் பெரியவங்க விஷயம். நீ கோலப்பொடி மட்டும் எடுத்துக்கொடு. ம், கோலம் எப்படி?
<laughs> சூப்பர்.
போட விடலன்னு காண்டு. கியூட்டா இருக்கு.
அப்பா, அடடே, கோலம்லாம் நல்லா போட்டிருக்காங்களே. வீட்டில் யாரும் இல்லையா?
ஐயம்மா, கரும்பு பானை எல்லாத்தையும் வீட்டுக்கே வந்து விற்கிறாங்கம்மா. இதுக்கு போய் சும்மா அப்பாவை அனுப்பிக்கிட்டு.
பானை கரும்பு விற்கிறவனா? ஏய், நான் தான் உங்க அப்பன். வந்து வாங்க, எல்லாத்தையும் தூக்கின்னு வரலாம் அங்கேருந்து. உங்க அம்மா எங்கே போயிட்டா? ஜே, இந்தா, நீ கேட்டதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஆ ம், சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சமையல் பூஜை சாமான்லாம் இருக்கு. ஆ,
கோலம் எப்படி இருக்கு?
கோலமா? <laughs> சூப்பரு.
அப்பா அப்பா, இவங்க எனக்கு கோலமே போட விட மாட்டேங்கிறாங்கப்பா.
மா, பொங்கல் 3 நாள்மா. இன்னைக்கு இவ போட்டா நாளைக்கு நீ போட்டுக்கோ.
ஏ
யாரு இவ கோலம் போட போறாளா?
ஆ,
சூப்பரு.
ஷபா, என்ன கூட்டம், என்ன ரேட்டு. இந்த அமௌண்ட்டெல்லாம் விவசாயிங்களுக்கு போனால் சந்தோஷமாக தான் இருக்கும்.
அப்பா, விவசாயத்துக்கும் பொங்கலுக்கும் என்னப்பா சம்மந்தம்?
ம், என்ன சம்பந்தமா? பொங்கலோட உண்மையான பெயரே உழவர் திருநாள். இந்த விவசாயத்துக்கு எதெல்லாம் பயன்பட்டுச்சோ அதுக்கு உழவர்கள் நன்றி சொல்ற நாள் தான் இந்த பொங்கல்.
ஓ, அப்போனா எங்களுக்கு சில்ட்ரன்ஸ் டே மாதிரி அவங்களுக்கு ஃபார்மர்ஸ் டேவா?
அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்பா
ஆ, தோபர் மதர்ஸ் டே வந்துருச்சு. என்ன
வெறும் பானையா வாங்கிட்டு வர சொன்னேன்? கலர் பானை தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
பானைக்கு கலர் அடிக்கணும், அவ்வளோதானே?
ஆமா.
அடிச்சுட்டா போச்சு.
ஆ.